சென்னையில் தங்கம் விலை இன்று பவுனுக்கு 840 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 62,480க்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒரு பவுன் தங்கம் ரூபாய் 50,000ஐ கடந்தது. தொடர்ந்து செப்டம்பர் மாதம் ரூபாய் 56,000ஐ தாண்டியது. இந்த விலை உயர்வு நிற்காமல் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை கிராமுக்கு 105 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 7,810க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பவுனுக்கு 840 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 62,480க்கு விற்பனையாகிறது. இந்த அதிரடி விலையேற்றம் நகை வாங்குவோரை கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
தங்கம் மெதுவாக ஒவ்வொரு நாளும் உச்சக்கட்டத்தை தொட்டது என்று சொல்கிறார்கள். அடுத்த நாள் பார்த்தா அந்த உச்சக்கட்டத்தை அது மறுபடியும் தாண்டுது. இந்த இடத்துல எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல ரியல் எஸ்டேட்டை இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா, தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரான்ற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் உருவாகிட்டு வருது.
கோல்டு பார்த்தோம்னா கிடுகிடுன்னு விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. நேற்று ஒரு தினம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. திருப்பியும் ஒரு கிராம் ஒன்றுக்கு 105 ரூபாயும் ஒரு சவரன் ஒன்றுக்கு 840 ரூபாயும் ஒரே நாளில் ஏறி இருக்குது. 150 ரூபாய் இருந்த தங்கம் இன்றைக்கி 7810 ரூபாய். இதில் மட்டுமே விலை வித்தியாசம் அப்படின்னா ஒரு சவரன் ஒன்றுக்கு 5280 ரூபாய் விலை கூடியிருக்கு.
நடுவண் நிதிநிலை அறிக்கைக்கு பிறகு தங்கம் விலை அதிரடியாக அதிகரித்து வரும் நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒரு பவுன் 80,000 ரூபாயை தொடும் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.